கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உபாகமம் 32ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனம். யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார் என்று வாசிக்கிறோம். இன்று நாம் அவருடைய சுதந்திர வீதமாய் இருக்கிறோம். அவர் நம்மை எப்படியெல்லாம் நடத்தினார் என்று அங்கு தொடர்ந்து வாசிக்கும்போது நாம் கவனிக்கலாம். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேலே அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேலே சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்துகிறவராய் நம்மை உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் என்ன செய்வதென்று தெரியாத நேரங்களிலே தேவன் நமக்கு அவருடைய உணர்வின் ஆவியை தந்து நம்மை உணர்த்தி நடத்துகிறவராய் இருக்கிறார். நம்மை அவருடைய கண்ணின் மணி போல அவர் பாதுகாக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அத்தனை அழகாய் நம்மை பாதுகாத்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். நம்மை எப்படியெல்லாம் நடத்துகிறார் என்றால், பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து உன்னை நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி நமக்கு எது தேவை, எது பிரயோஜனமானது என்பதை நமக்கு போதித்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்மை நடத்துகிற தேவனுடைய கரத்தை நாம் பிடித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆசாப் சொல்லும் பொழுது சங்கீதம் 73 நாம் பார்க்கிறோம், அவர் தேவன் நடத்துகிறதை அறியாதபடி அநேக நேரங்களிலே அங்கு புலம்புகிறார். நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணுகிறேன், என் கைகளை கழுவுகிறேன், நாள்தோறும் நான் வாதிக்கப்படுகிறேன், காலைதோறும் தண்டிக்கப்படுகிறேன் என்றெல்லாம் புலம்பிவிட்டு சொல்கிறார். ஐயோ, நான் காரியமறியாத மூடனை போல் இருந்து விட்டேனே என்று சொல்லி கடைசியிலே சொல்லும் பொழுது, உம்முடைய ஆலோசனையின்படியே நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர் என்று சொல்லுகிறார். தேவன் ஆலோசனையிலே ஆச்சரியமானவர். அவருடைய ஆலோசனை என்பது நம்முடைய தலைமுறைகளையும் தாண்டி நிற்கிறது. ஆகவே தேவன் தம்முடைய ஆலோசனையின்படியே நம்மை நடத்தி முடிவிலே மகிமையிலே நம்மை சேர்க்கிற, கொண்டு போய் நிறுத்துகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படியாக நம்மை பார்த்து நடத்துகிறார். சங்கீதக்காரன் மறுபடியும் சொல்லும் பொழுது, என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் என்று வாசிக்கிறோம். நமக்கென்று தேவன் உயர்ந்த ஸ்தானங்களை வைத்து வைத்திருக்கிறார். அதற்கு ஏற்றபடி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். யாக்கோபு சொல்லும் பொழுது, நான் நடந்து வந்த வழியிலே எனக்கு உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் தந்த தேவன் என்று சொல்கிறார். யோபு சொல்லும் பொழுது, தேவன்தான் நம்மை நடத்துகிறார் என்பதை அவர் அறிந்ததினாலே தேவன் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லுகிறார். அவர் எடுத்ததை திரும்பவும் கொடுக்க வல்லவராகவே இருந்தார். எசேக்கியேல் 47ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, என்னை நோக்கி கண்டாயா என்று சொல்லி நதியோரமாய் என்னை நடத்தி கொண்டு போனார் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்மை நடத்துவாரானால், தேவனால் நாம் நடத்தப்படுவோமானால், நமக்கென்று அவர் வைத்திருக்கிற நன்மையை நமக்கு அவர் காண்பிக்கிறவராகவே இருக்கிறார். எனக்கான நன்மையை நாம் பார்க்க வேண்டும் என்றால் தேவன் நடத்துகிற பாதையிலே நாம் செல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நதியோரமாய் நடத்தும் பொழுது அங்கு அநேக விருட்சங்களை அவர் காண்கிறார். இக்கரையிலும் அக்கறையிலும் தேவன் நம்மை நடத்தி கொண்டு போகும் பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பக்கங்களிலும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நம்முடைய கண்கள் காணும்படியாய் அவர் நம்மை நடத்தி நாம் உயர்ந்த ஸ்தானங்களை அடைவதற்கு ஏற்ற விதமாகவே நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். ஆகவே தெய்வ வார்த்தையை பிடித்து கொள்ளுவோம். தேவனே நம்மை நடத்துகிறார் என்று அவருடைய கரங்களிலே ஒப்புவிப்போம். அவர் நற்கிரியை நம்மிலே துவங்கினவர், விசுவாசத்தை துவங்கினவர், அதை முடிவு மட்டும் நம்மை நடத்தி பாதுகாக்க அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்துவார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களை உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நித்தமும் உம்முடைய வார்த்தையின்படியே எங்களை நடத்தி எங்களை உணர்த்துவித்து எங்களை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.